இந்த வீடியோவில் மூணு முக்கியமான விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். Kolkata Lady Doctor இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டாக்டருடைய அப்பா சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து பேச போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் யூகிக்க முடியாத அளவுக்கு, யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு டர்ட்டி பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. நான் அந்த டர்ட்டி பிஸ்னஸ்னுடைய அந்த ஆர்டிக்கலை படிக்கும் போதே நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம வீடியோவில் இதை பண்ணும்போது ஒருவேளை உங்களுக்கு இதய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நான் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம், சரிங்களா? மூணாவது விஷயம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஒரு விஷயத்தை வெள்ளந்தியாக சொல்லிட்டு போயிட்டாரு, அதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது இன்னைக்கு நடந்த அந்த கொல்கத்தா லேடி டாக்டர்னுடைய இன்சிடென்ட் இஷ்யூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அவுட்லைனாக வந்து தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதே ஹாஸ்பிட்டலில் அதே காலேஜில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி இதே மாதம் வந்து நடந்திருக்கு. சௌமித்ரா பிஸ்வாஸ் அப்படின்ற ஒரு ஆண், அவரும் வந்து ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருந்த ஒரு பையன், சரிங்களா? அதே ஹாஸ்பிட்டலில் படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த ஆர்டிக்கல் வந்து இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆர்டிக்கலாக இருக்கட்டும், மற்ற நியூஸ் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கலாக இருக்கட்டும், இன்னைக்கு அது பெருசாக வருது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதை கவர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் போய் செக் பண்ணி பார்த்தேன், அப்பையும் இருக்குது. அதனால தான் நான் வந்து இதை தைரியமாக வந்து சொல்கிறேன், சரிங்களா? அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சௌமித்ரா பிஸ்வாஸ் அப்படின்ற ஒருத்தவர் ஃபோர்த்து இயர் படிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து தன் உயிரை தானே மாய்த்து கொண்டார் ஹாஸ்டல் ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வந்து வருது. வந்ததுக்கப்புறம் வந்து என் பையன் வந்து அவன் உயிரை முடிச்சுக்க மாட்டானே அப்படின்ற கேள்விகள்லாம் எழுது. அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கும் சந்தேகம் வருது. சுற்றி இருக்கிற பசங்களும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க, படித்த பசங்களும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா என் பையன் தான் உயிரை தானே மாய்த்து கொள்ளலை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறாங்க. என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாலே உங்களுக்கு வந்து பகீர்னு இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஹாஸ்டல் காலேஜில் என்ன நடந்ததாக சொல்லப்படுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஹாஸ்டல் ரூம்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில காலேஜ் ரூம்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில செமினார் ரூம்ஸில் வந்து ஆபாச படங்கள் எடுப்பதற்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆபாச படங்களை யார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சீனியர் டாக்டர்ஸ், ஒரு சில சீனியர் டாக்டர்ஸ் வந்து இதை பண்ணியிருக்காங்க. இதற்கு யார் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அங்கே இருந்த ஸ்டேட் டாக்டர்ஸ், பெரிய பெரிய டாக்டர்ஸ் வந்து இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் ஹாஸ்டல் அப்படின்றதுனால இதை பண்ணுறதுக்கு அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. இந்த ஹாஸ்டலில் ஆபாச படங்கள் எடுக்கிறதுக்கு வெளியே இருந்து ஆட்களை கொண்டு வருவாங்க. வெளியே இருந்து ஆட்களை கொண்டு வந்து அதற்கான ட்ரைபேட் இருக்கும், லைட் இருக்கும். ஆபாச படங்களை எடுத்து விற்பனை பண்ணுறதுக்காக எடுத்தாங்களா, எதற்காக பண்ணாங்க அப்படின்றது அந்த ஆர்டிக்கலில் இல்லை. ஆபாச படங்களை எடுக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டல் ரூமை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தது, இருபத்தி மூன்று வருடத்துக்கு முன்னாடி, சரிங்களா? அது எடுக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது ஒரு சில நேரம் வெளியிருந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி மாடல் வரல, இல்லை பாலியல் தொழில் பண்ணுறவங்க வரல அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, ஏன்னா அவர்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வரல அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க படிக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, உயிரற்ற உடல்கள். அந்த உயிரற்ற உடல்களை இந்த ஆபாச படங்கள் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேஸை வந்து மாற்றிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நடந்திருக்கு. இதை தட்டி கேட்பதற்கு அங்கிருந்த யாருக்கும் வந்து தைரியம் இல்லாமல் இருந்தாங்க, கரேஜ் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னா பண்றது நிறைய பெரிய பெரிய ஆட்களுடைய சப்போர்ட்ல பண்ணுவதன் காரணமாக பண்ணதாக சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ அதனால அங்கே இருக்கவங்கலாம் வந்து பயந்துருக்காங்க, யாரும் வெளியே சொல்லலை. அப்ப இவர் சௌமித்ரா பிஸ்வாஸ் அப்படின்ற அந்த ஃபோர்த் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து கரேஜோட எதிர்த்து நின்று இப்படி ஒரு தவறு நடக்குது, அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்டதாகவும், தட்டி கேட்டதன் காரணமாக அவரை காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணது மட்டும் இல்லாமல் அவரை அவர் உயிரை அவரே மாய்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. ஆர்டிக்கல் மட்டும் சொல்லலைங்க, இவங்களுடைய அம்மா சௌமித்ரா பிஸ்வாசினுடைய அம்மாவும் இதற்கான இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிய வந்திருக்கு, என் பையன் அவனாட்டு அவன் உயிரை முடித்து கொள்ளவில்லை, இந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து அடுத்த லெவல் போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போச்சு. ஒரு ஒரு சில கைதிகள் நடந்தது. அதற்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் துப்பு கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் அதை பற்றின எந்த ஆர்டிகல்ஸும் இல்லை. இப்போ இருபத்தி மூன்று வருடம் கழிச்சு அன்னைக்கு என் நண்பனுக்கு வந்து ஒரு இது கிடைக்கலங்க, ஒரு நியாயம் கிடைக்கலங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து ஒரு சில மேகசின்ஸ் இருந்தது, ஒரு சில பேப்பர்ஸ் தான் இருந்தது. இன்னைக்கு மாதிரி சோசியல் மீடியாவும் டிவியும் நிறைய இல்லை. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு இந்த கொல்கத்தா லேடி கேஸ் பற்றி. இந்த மாதிரி அன்னைக்கு ஒரு எக்ஸ்போஷர் இல்லாததன் காரணமாக அது அப்படியே ஆஃப் ஆயிருச்சா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு ஏதோ தோணுது, அதை வந்து சொன்னேன். ஸோ இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் என் நண்பனுக்கு நியாயம் கிடைக்கல, அவனுக்கும் நியாயம் கிடைக்கணும், இந்த பொண்ணுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் படித்த ஒரு சிலரும் இதற்காக வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து படிக்க முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் இது மாதிரி வேற ஒரு டர்ட்டி பிஸ்னஸ் நடந்திருக்கு. இது நிறைய பேப்பர்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில கேள்விகள் வருது. அதே நடந்துச்சா அப்படின்ற கேள்விகள் இல்லை, அதே மாதிரி ஒரு சில கேள்விகள் இப்போ வருது. நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அந்த ஆர்டிக்கலையும் டீட்டெயில்டாக நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் படித்து பாருங்கள். ஏன்னா ஒரு சில விஷயங்களை பொது இடத்துல பேச முடியாது. நான் கண்ணியமாக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால ஒரு சில விஷயங்களை பேசலாம். நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்டை போய் பாருங்கள், சரிங்களா? அடுத்தது அந்த காவலாளி ஒருத்தவர் வந்து வெள்ளந்தியா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அது நியூஸ் சேனல்லாம் வந்துருச்சு. அவர் என்ன கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கலவரம் நடந்தது உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. அந்த கேட்டை உடைச்சாங்க, அப்புறம் இந்த கேட்டை மூடணும், இந்த கேட்டை உடைச்சாங்க, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரை உடைச்சாங்க, சிசிடிவி கேமராஸை உடைச்சாங்க, மருந்து மாத்திரைகளை உடைச்சாங்க. அப்போ கம்ப்யூட்டரை உடைச்சாங்க, சிசிடிவி கேமராஸை உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டியை சொல்லியிருக்கிறாரு. இந்த கலவரம் நடந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்துஸ்தான் டைம்ஸில் படிக்க முடிஞ்சது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது, சரிங்களா?
இதையே மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன், நீங்கள் யோசிங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஜென்ரலாகவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு அப்பா அப்படின்னாலே உயிர். நம்மளோட ஷாபுத்திரியில நிறைய அப்பா பற்றி பேசியிருக்கோம். இவங்க அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்றத தான் நான் ரொம்ப கவனிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சர். ஸோ அவர் வந்து என்ன ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என் பொண்ணினுடைய டைரி கிடச்சது, அந்த டைரியில் வந்து ஒரு சில விஷயங்கள் படிப்பு சம்மந்தமாக எழுதியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் என்ன எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எம்டியில் நான் இப்போ படிச்சுட்டு இருக்கிற படிப்பில் யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடல் வின் பண்ணணும், நான் முதல் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கா. அதை தான் அவள் எழுதின கடைசி வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் என்னையால் நான் வாசிக்க முடிஞ்சது. ஏன்னா என் பொண்ணு வந்து பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிச்சுட்டே இருப்பா சார். படிக்கிறது அப்படின்றத அவள் நிறுத்தவே மாட்டா. புக்கு மேலே அவ்வளோ காதல், மிகப்பெரிய போராளி, போராட்ட குணம் அவளுக்கு வந்து அதிகம், துணிச்சல் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்கிறாரு. அவள் எம்டி ஆக முடியலையே, கோல்டு மெடல் வாங்க முடியலையே அப்படின்ற வருத்தமும் கலக்கமும் அழுகையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லும் போது சொல்லிட்டு கடைசி அவங்க சொல்கிறாரு, எனக்கு வந்து இழப்பீடுகள்லாம் கொடுக்குறேன்னு வந்து சொன்னாங்க. என் பொண்ணு தவறி போயிட்டா அப்படின்றதுக்கு நார்மலாக இழப்பீடுகள் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதற்காக இழப்பீடுகள் பணமாக தர்றேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு இழப்பீடுகள் வேணாம், என் பொண்ணுக்கான நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து என் பொண்ணு இந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுக்காக, இந்த படிப்பு படிக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட தியாகங்களை செஞ்சுருக்கோம். எனக்கு இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவே எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுது, இந்தியாவே எங்கள் கூட நிற்கிது, அது மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு வலுவை சேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஒரு மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த மூன்று விஷயங்களை நீங்களே ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க.